வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு வர எழில், ஏன் எல்லாரும் சோகமா இருக்கீங்க? அதான் அம்மா நாளைக்கு புது ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போறாங்கல்ல, சந்தோஷமா இருக்க வேண்டியதானேன்னு கேட்க, வா எழிலுன்னு அங்க வந்து நிக்கிறாங்க பாக்யா. மறுநாள் ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க பத்தி அவங்க சொல்லிட்டு இருக்க, எழில் கேட்டுட்டு இருக்க பிரமிப்பா பாத்துக்கிட்டு இருக்காரு Gopi. எழில் கிட்ட ஒரு லிஸ்ட காமிச்சு, இதோ பாரு, இதுல இருக்கவங்களெல்லாம் நேர்ல போய் கூப்பிடணும்னு பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு நீ வருவல்ல அப்படின்னு ஈஸ்வரி Gopi கிட்ட கேட்க, வருவேமா அப்படிங்கிற Gopi ஆர்வமா பாக்யாவை பாக்குறாரு. அவங்க எழில் கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்க, அம்மா புது ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போற விஷயத்த போன மாசம் தானே சொன்னா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு உங்களை கூட அழைச்சிட்டு போயிருந்தா இல்லையா? இதுக்கு நடுவுல எவ்வளவு வேலை இருக்குமா? இதெல்லாம் ஃபாலோ பண்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும் இல்லம்மா? கிளவுட் கிச்சன் ஆரம்பிக்கும் போது நான் அனுபவிச்சேனே, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனா பாக்கியலட்சுமியை பாருங்க, சான்ஸே இல்ல. எல்லா வேலையும் எவ்வளவு கேஷுவலா பண்றா, வீட்டையும் பாத்துக்கிறா, ஏற்கனவே இருக்க ரெஸ்டாரண்ட்டையும் பாத்துக்கிறா. எப்படிம்மா, சத்தியமா சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு ரொம்ப அட்மையர் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்ல, ஈஸ்வரி அதை ரசிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவ பண்ணிடுவாடான்னு சிம்பிளா சொல்ல, பாக்யா கிரேட், வெரி ஸ்மார்ட்மா, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படிங்கிற Gopi மறுபடியும் பாக்யாவை ரொம்ப பிரமிப்பா ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்காரு. மறுநாள் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு போர்டு இருக்கு. சுவாமி போட்டோ வச்சு அதுக்கு பூவெல்லாம் போட்டு சுத்தி வர டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க பாக்யாவோட ஸ்டாஃப் எல்லாம். பாக்யா ஒரே பரபரப்பா, அங்க பண்ணிருங்க, இங்க சீக்கிரமா பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயுமா ஓடி ஓடி வேலை பாக்குறாங்க. வெளியே வந்து நின்னு வர்றவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணி உள்ளர அனுப்பிட்டு இருக்காங்க. Iniya ஒரு டேபிள்ல உட்காந்து வழக்கம் போல மொபைல் பாத்துட்டு இருக்க, அமிர்தா, பாக்யா, செல்வி 3 பேர் சேர்ந்து ஒரு பெரிய குத்து விளக்க கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சு முடிச்சுட்டு அமிர்தா, Iniya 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 ன்னு மூணாவது தடவை கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் Iniya வுக்கு உரைக்குது. அக்கா அப்படின்னு திரும்ப, நீ பாட்டுக்கு போனை நோண்டிட்டு இருக்க, கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரோம்ல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் இல்லங்கிறாங்க அமிர்தா. அதுன்னு Iniya தடுமாறிட்டு இருக்க, இங்க பாருங்க அமிர்தா பாப்பா, போனும் கையுமா இருக்கவங்களுக்கு காதே கேட்காது. என் வீட்டுல ஒருத்தன் இருக்கானே, எப்ப பாரு இப்படித்தான் போனும் கையுமா சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த காலத்து பசங்க எல்லாருக்கும் இதான் பிரச்சனை போல அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, சரின்னு குத்துவிளக்கு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அமிர்தா. ஈஸ்வரியா அங்க வர அவங்க கைய புடிச்சிட்டு, வாங்கத்த உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பாக்யா ஈஸ்வரிய உள்ளர கூட்டிட்டு வர்றாங்க. அங்க இங்கன்னு எல்லா இடத்தையும் பாக்குற ஈஸ்வரி, பாக்யா ரெஸ்டாரண்ட்டுக்கு பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க. என்னங்கம்மா பெருமையா இருக்கா அப்படின்னு செல்வி கேட்க, இருக்காதா பின்ன, நான் சொன்னா தற்பெருமையா தான் இருக்கும், இருந்தாலும் சொல்றேன், ஈஸ்வரின்னு என் பேரை வச்சதுனாலதான் கொஞ்ச நாளிலேயே ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி செல்வி, அமிர்தா, பாக்யா மூணு பேரும் சிரிக்கிறாங்க. இல்லைன்னு யார் சொன்னாங்க? உங்க பேரோட ராசியில நான் 10-15 ரெஸ்டாரண்ட் கூட கடகடன்னு ஆரம்பிப்பேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆரம்பி ஆரம்பி அப்படின்னு பெருமையும் சந்தோஷமா தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. உட்கார்ந்து மொபைல் பாத்துக்கிட்டு இருந்த பையனியா மொபைல் எடுத்துட்டு கடகடன்னு கொஞ்ச தூரம் தள்ளி வந்து காதுல மொபைல வைக்கிறாங்க. அந்த பையன் போன் எடுத்து காதுல வைக்க, ஹலோ எங்க இருக்கன்னு Iniya கேக்குறாங்க. அந்த பையன் அமைதியா இருக்க, வர்றதானேன்னு Iniya கேக்குறாங்க. வரணுமா அப்படின்னு அந்த பையன் கேட்க, நேத்தும் இதத்தான் கேட்டேன், வந்தே ஆகணும்னு சொன்னேன்ல, மறுபடி மறுபடி அதையே கேட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு Iniya சொல்ல, இல்ல உங்க வீட்டுல எல்லாரும் இருப்பாங்கல்ல அப்படின்னு அந்த பையன் தயங்குறாரு. அம்மா அவங்களோட ரெஸ்டாரண்ட் ஓபனிங் கண்டிப்பா இருப்பாங்கங்கிறாங்க Iniya. நான் வந்தா எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த பையன் கேட்க, இத பத்தி எல்லாம் நாம பேசிட்டோம், யாரும் எதுவுமே நினைக்க மாட்டாங்க, நீ வா அப்படின்னு Iniya சொல்ல, சரி ஓகே நான் வந்துடுறேன்னு அந்த பையன் சொல்ல, எவ்வளவு நேரத்துல வருவேன்னு Iniya கேக்குறாங்க. ஒரு 2 மினிட்ஸ்ல அந்த பையன் சொல்ல, இனியாவுக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுது. 2 மினிட்ஸ் தானு கேக்குறாங்க. அப்ப பக்கத்துலதான் இருக்கியான்னு கேட்க, வாசல்லதான் இருக்கேங்கிறாரு அந்த பையன். நீ இருக்க பாரு, உள்ள வா அப்படின்னு Iniya கூப்பிட, இதோ வரேன்னு போனை வச்சுட்டு அந்த பையன் உள்ளர வர போறாரு. Iniya ஒரே படபடப்பா இங்கேயும் அங்கேயுமா பாத்துட்டு இருக்க, டோரு திறந்து அந்த பையன் என்ட்ரி கொடுக்குறாரு. வெக்கமும் சந்தோஷமா இருக்கிற Iniya அந்த பையனை பார்த்து கையாட்ட அவரும் பதிலு கையாட்டுறாரு. உள்ள இருக்கவங்க எல்லாம் பார்த்து ஒரு மாதிரி தயங்குறாரு. அவரு ஒரு ஒருத்தரையா பாத்துட்டு இருக்க Iniya அவரையே பாத்துட்டு இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் பிஸியா இருக்க செல்வி மட்டும் அந்த பையனை பாத்துடுறாங்க. அப்படியே ரோபோட் மாதிரி நடந்து வர்ற பையன் இனியாவை தாண்டி போயிட்டு இருக்காரு. Iniya பாத்துட்டு இருக்காங்க. பாக்யா ஈஸ்வரின்னு ஒரு ஒருத்தரா அந்த பையனை பாக்குறாங்க. மத்தவங்க எல்லாம் சாதாரணமா பாத்துட்டு இருக்க செல்வி தலையில இருந்து கால் வரையிலும் பாக்குறாங்க. செல்வி ரெண்டுட்டு முன்னாடி வந்து, டேய் ஆகாசு, இங்க நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, அது அப்படின்னு அந்த பையன் தடுமாறிட்டு இருக்க தூரத்துல நிக்கிற Iniya மைல்டா சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. பக்கத்துல வர்ற செல்வி அந்த பையனோட கைய புடிச்சிட்டு, சரி பாத்தீங்களாமா, காலையில நான் கிளம்பும் போது வாரியாடான்னு கேட்டதுக்கு நான் வரலன்னு சொல்லி போட்டு இப்ப இங்க வந்து நின்னுட்டு இருக்கான், பாத்தீங்களா என் மகனை அப்படின்னு செல்வி சொல்ல, பாக்யா ஈஸ்வரி எல்லாருமே சிரிக்கிறாங்க. அது வரவேண்டான்னு தாம்மா நினைச்சேன், ஆன்ட்டியோட ரெஸ்டாரண்ட் இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் எப்படி வராம இருக்க முடியும்னு யோசிச்சேன், வந்துட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்ல, அது சரி அப்படின்னு செல்வி சொல்ல, அடேங்கப்பாங்கிற மாதிரி பாக்குறாங்க பாக்யாவும் ஈஸ்வரியும். பெரிய மனசு பண்ணி வந்ததுக்கு thank you சார்னு பாக்யா கைய நீட்ட இந்த பையனும் ஷேக் ஹேண்ட் கைய நீட்டுறாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன்ட்டின்னு அந்த பையன் சொல்றாரு. Thanks பா, உனக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு பாக்யா சொல்ல, எதுக்கு ஆன்ட்டின்னு அந்த பையன் கேக்குறாரு. உங்க அம்மா சொன்னாங்க போன செமஸ்டர்ல காலேஜ்லயே நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கியாமே, சூப்பர் டாங்கிறாங்க பாக்யா. கொஞ்ச தூரத்துல நின்னு Iniya இதெல்லாம் ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. அத்தை, இதுவரையிலும் காலேஜ்ல நடந்த எல்லா எக்ஸாம்லயும் செமஸ்டர்லயும் இவன் தான் ஃபர்ஸ்ட்னு பாக்யா சொல்ல, தெரியுமே, தெரியும் தெரியும், அதான் செல்வி போஸ்டர் அடிச்சு ஒட்டாத குறையா சொன்னாலேங்கிறாங்க ஈஸ்வரி. செல்வி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க, ஆமா நீ கலெக்டர் ஆக போறியாமே, உன் அம்மா சொன்னான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆமா பாட்டி அப்படின்னு அந்த பையன் சொல்ல செல்வி சிரிச்சிட்டே பக்கத்துல நின்று இருக்காங்க. ஆகாஷ் கோச்சிங்லாம் போறீங்களா அப்படின்னு அமிர்தா கேட்க, ஒரு சென்டர்ல கோச்சிங் போயிட்டு இருக்கேன்க்கா, படிப்பு முடிஞ்சதுமே எக்ஸாம் எழுதலான்னு இருக்கேங்கிறாரு ஆகாஷ். ஓகேன்னு அமிர்தா தலையாட்ட, ரசிச்சு பாத்துட்டு இருக்காங்க Iniya. முதல் அட்டம்ப்ட்லயே கலெக்டர் ஆயிடணும் சரியான்னு கேக்குறாங்க பாக்யா. ஆகணும்னு தான் ட்ரை பண்றேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அதெல்லாம் நீ ஆயிடுவ அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்க அம்மா பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, நீ செல்விக்கு நிறைய பெருமை தேடி தரணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கண்டிப்பா பாட்டின தலையாட்டுறாரு அந்த பையன். நீயும் அவனை இத்தனை கஷ்டத்துலயும் என்ஜினியரிங் வரையில படிக்க வச்சுட்டியே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் அக்கா தாம்மா. இவன் 10வது படிச்சு முடிச்ச உடனே பாலிடெக்னிக்கோ இல்ல ஐடிஐயோ சேர்த்து விடலாம்னு நினைச்சேன். ஆனா அக்கா தான் இவன் என்ன ஆசைப்படுறானோ அத படிக்க வையேன்னு சொல்லிச்சு. இத்தனை வருஷமா இவன் படிப்புக்கான உதவியெல்லாம் அக்கா தாம்மா பண்ணுச்சு. இங்க பாருங்கம்மா, இப்பதான் சேர்த்து விட்ட மாதிரி இருக்கு, அதுக்குள்ள 4 வருஷம் முடிய போகுதுமா. படிப்பையும் முடிக்க போறான். நான் வச்ச நம்பிக்கை, பாக்யா அக்கா வச்ச நம்பிக்கை எல்லாத்தையும் என் மையன் காப்பாத்திருவாமா அப்படின்னு செல்வி சொல்ல, ஆமான்ற மாதிரி பாக்யா தலையாட்டிட்டு இருக்காங்க சந்தோஷமா. எல்லாரும் அவங்கவுங்க சந்தோஷமா பெருமையா சிரிச்சிட்டு இருக்க இந்த பையன் Iniya வை பாக்க, பாத்தியா அப்படிங்கிற மாதிரி Iniya சிரிச்சுட்டு தலையாட்டுறாங்க. ராமமூர்த்தியோட போட்டோ முன்னாடி கைய கூப்பி நிக்கிற ஈஸ்வரி, பாக்யா எதை பண்ணினாலும் ஒரு அப்பா ஸ்தானத்துல எப்பவுமே அவ கூட நீங்க நின்னு இருக்கீங்க, இப்ப சாமியா அவ கூடவே நீங்க இருக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. எழில் குழந்தையோட உள்ளர கதவை திறந்துட்டு வர்றாரு. அப்படியா அப்படின்னு அமிர்தாவும் பாக்யாவும் பேசிட்டு வர, அம்மா சாரிம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு எழில் சொல்ல, ஏன் பையன் எழில்னா ஏன் லேட்டுன்னு கேட்க முடியும், இப்பதான் நீங்க டைரக்டர் ஆயிட்டீங்கல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா சாரிம்மா அப்படின்னு எழில் சொல்ல, சரி பரவாயில்ல விடுங்கிறாங்க பாக்யா. ஹாய் Iniya அப்படின்னு எழில் சொல்ல, அண்ணா நிலா குட்டி அப்படிங்கிறாங்க Iniya. ஹாய் அப்படிங்கிற நிலா பாப்பா கண் கண் அப்படின்னு கையில இருக்க ரோஸ பாக்யா கிட்ட நீட்டுறாங்க. என்னன்னு சொல்றா இவ Iniya கேட்க, அம்மா அவ கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்கிறாரு எழில். ஓ அப்படின்னு பாக்யாவும் ஆச்சரியமா சிரிக்க, வாழ்த்துக்கள்னு அழகா தமிழ்ல சொல்லுங்கிறாரு எழில். வாழ் வாழ் வாழ்த்துக்கள் அப்படின்னு நிலா சொல்ல, அச்சோ என் செல்லமே அப்படின்னு நிலாவோட கன்னத்தை பிடிச்சு கொஞ்சிட்டு கையில இருக்க ரோஸை வாங்கிட்டு thank you சொல்றாங்க பாக்யா. Welcome ரங்குறாங்க குட்டி பிள்ளை. ஆளு பாரு அப்படின்னு சந்தோஷமா பாக்யா சொல்லிட்டு இருக்க, கங்க்ராட்ஸா அப்படின்னு Iniya கண்டலா சொல்லிட்டு இருக்காங்க. எழில் அப்படின்னு ஈஸ்வரி வர, என்ன ஈசு எப்படி இருக்க அப்படின்னு எழில் கேக்குறாரு. எனக்கு என்னடா, என் பேர்ல என் மருமக ரெஸ்டாரண்டா ஆரம்பிக்கிறா, நான் ஜாலியா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. எனக்கு என்ன சூப்பரா இருக்கேன் அப்படின்னு எழில் சொல்றாங்க. ஏய் வாயாடி ஸ்கூலுக்கெல்லாம் போறியான்னு நிலா பாப்பா கிட்ட கேட்க, ஆ போறேன் போறேங்கிறாங்க நிலா பாப்பா. ஆமா செடி எங்கடா உன் கூட தான் வர்றதா சொன்னா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவன் வண்டி பார்க்கிங்ல இருக்கான் பாட்டி, வந்துருவாங்கிறாரு எழில். ஓஹோ அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, டேய் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்கான் தானேடா அப்படின்னு பாக்யா கேட்க, அம்மா கூட்டிட்டு வந்திருக்காமா அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க, பாக்யா சிரிச்சுட்டு பாக்க டோர் திறக்குது. இப்போ உனக்கு ஜாலியா அப்படின்னு கேட்டுட்டு யாழினிய கையில எடுத்துட்டு வர்றாங்க ஜெனி. அங்க பாரு அங்க பாரு யார் இருக்காங்கன்னு பாருன்னு கையில கை குழந்தையோட வந்துட்டு இருக்காரு செழியன். எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுட்டு ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கள வாங்க வாங்கன்னு சந்தோஷமா ரிசீவ் பண்ணி குழந்தை எங்கிட்ட கூடன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆ பொறுமை பொறுமைன்னு பத்திரமா செழியன் கொடுக்க, டேய் நான் உங்களெல்லாம் தூக்கி வளர்த்தவடா, எனக்கு சொல்லி கொடுக்குறியா நீன்னு செழியன் கிட்ட ஈஸ்வரி கேக்குறாங்க. செல்லம் அப்படின்னு யாழினிய பாக்யா கொஞ்சம் அங்க பாரு அங்க பாரு பாப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு நிலா பாப்பா கிட்ட யாழினிய காட்டி சொல்லிட்டு இருக்காங்க Iniya. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன்டி அப்படின்னு ஜெனி சொல்ல thank you ஜெனிங்கிறாங்க பாக்யா. எல்லாரும் கூடி இருக்கவும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு இடத்துல நிக்க Iniya பாப்பா வாங்கன்னு கூப்பிடுறாங்க செல்வி. Iniya கட் பண்றதுக்கான சிசரோட ஓடி வர கையில பொக்கேயோட ஹாய் ஜெனிமா, ஹாய்மா, ஹாய் ஷலியா அப்படின்ட்டு வர்றாரு Gopi. அப்புறம் பாப்பா எப்படிமா இருக்கான்னு கேட்க நல்லா இருக்காங்க அங்கிள் அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. எழில பார்த்துட்டு டேய் எழில் நல்லா இருக்கியான்னு கேட்க ஆ நல்லா இருக்கேங்கிறாரு எழில். அமிர்தா நல்லா இருக்கியான்னு கேட்க ஆ நல்லா இருக்கேன்னு தலையாட்டுறாங்க அமிர்தா. அடுத்ததா பாக்யா கிட்ட வரவரு பொக்கையை நீட்டி congratulations for your new milestone அப்படின்னு சொல்லி பொக்கேவை நீட்ட வாங்கிக்கிறாங்க பாக்யா. அவங்க தேங்க்யூன்னு சொல்லி வாங்கிக்க இது மாதிரி நீ நிறைய ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணணும், இது உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மைல்கல், இது மாதிரி நிறைய மைல்கல்ல உன் வாழ்க்கையில நீ தாண்டணும், ஆல் the very best, வாழ்த்துக்கள்ங்கிறாரு Gopi. அவரே கிளாப் பண்ண thank you so மச்ங்கிறாங்க பாக்யா. ஈஸ்வரி ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி யார் ஓபன் பண்ண போறாங்கன்னு ஜெனி கேக்க வேற யாரு அத்தை தாங்கிறாங்க பாக்யா. நான் எதுக்கு பாக்யா, நீயே பண்ணுங்கிறாங்க ஈஸ்வரி. இல்ல அத்தை நீங்க தான் பண்ணணும் வாங்கன்னு ஈஸ்வரி இன்வைட் பண்றாங்க பாக்யா. அந்த பையன் ஆகாஷம் கடகடன்னு ஓடி வந்தாங்க நிக்க. டேய் நீ என்னடா உள்ள பண்ணிக்கிட்டு இருந்தன்னு கேக்குறாங்க செல்வி. அங்க உள்ள டெக்கரேஷன் பண்ண வேண்டி இருந்துச்சு, அத பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதான் போயிட்டு வந்தேன்னு ஆகாஷ் சொல்றாரு. டேய் ஆகாஷ் எப்படிடா இருக்கன்னு எழில அந்த பையனோட தோல்ல கைய போட்டு கேட்க நல்லா இருக்கேன்னு, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு அந்த பையன். உங்க படம் பார்த்தேன் செம்மையா இருக்குன்னு அவரு சொல்ல ஏய் தேங்க்ஸ்டா அப்படிங்கிறாரு எழில். டேய் உன் ஸ்டடிஸ் எல்லாம் எப்படிடா போகுதுன்னு செழியன் கேட்க ஆ சூப்பரா போகுது அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. ஆ சரி நல்ல நேரம் ஆரம்பிக்குது, மத்த கதையெல்லாம் இனாகுரேஷன் முடிஞ்சதும் பேசிக்கலாம், அத்தை வாங்க வாங்க Iniya வா அப்படின்னு பாக்யா கூப்பிட ஈஸ்வரி முன்னாடி வர்றாங்க. இந்தாங்க பாட்டி அப்படின்னு Iniya பிளேட்டை நீட்ட அதுல இருந்து சிசர் எடுத்துக்கிட்டு கட் பண்ணட்டுமான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. பாக்யா அம்முன்னு சொல்ல ஈஸ்வரி ரிப்பன் கட் பண்றாங்க. எல்லாரும் கிளாப் பண்ண சிசரை பிளேட்ல வைக்கிறாங்க. குடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க Iniya. திரும்புற ஈஸ்வரி பாக்யா வலது கால் எடுத்து வச்சு உள்ளரவாமா நல்லா இருங்கிறாங்க. பாக்யா வலது கால் எடுத்து வச்சு உள்ளர வந்துட்டு எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளர வர்றாங்க. உள்ளர வந்து சாமி கும்பிட்டு அத்தை விளக்கேத்துங்கிறாங்க பாக்யா. ஈஸ்வரி அந்த ஆள் உயர குத்து விளக்குல ஒரு முகத்தை ஏத்திட்டு ஜெனி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த குழந்தைய புடி அப்படின்னு அமிர்தா கிட்ட கொடுத்துட்டு ஜெனி வந்து இன்னொரு முகத்தை ஏத்தி வைக்கிறாங்க. அடுத்து அமிர்தா, அடுத்து Iniya அப்படின்னு எல்லாரும் தீபத்தை ஏத்தி முடிக்க எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. இதுக்கு இடையில அப்பப்ப ஆகாஷ் இனியாவை பார்க்க Iniya அந்த பையனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கோபிநாத் மொபைல்ல ஏதோ பாத்துட்டு இருக்க Iniya கொஞ்சம் பயத்தோட அங்க இங்கன்னு ஒரு பார்வை பாத்துக்கிறாங்க. கோபிநாத் மொபைல்ல பாத்துக்கிட்டு இனியான்னு கூப்பிட ஆ அப்பா Iniya இதோ பாரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு மொபைல்ல எதையோ Gopi காட்டிட்டு இருக்காரு. ஆகாஷ் அதே லைன்ல நேரா நின்னுட்டு இனியாவையும் அவரையும் பார்த்துட்டு இருக்காரு. பாக்யா ஆகாஷ் தனியா நிக்கிறத பார்த்துட்டு ஏன்பா ஆகாஷ் அங்க தனியா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க வான்னு கூப்பிட இல்ல ஆண்டி பரவாயில்ல, நான் இங்கேயே நிக்கிறேன்னு அந்த பையன் சொல்றாரு. அங்க தனியா என்னப்பா பண்ற, இங்க வான்னு கூப்பிட இதோ வர்றேன் ஆண்டிங்கிறாரு அவரு. ஆகாஷ் பாக்யா கிட்ட போக இந்தா ஜூஸ் எடுத்துக்கோன்னு ஒரு டம்ளரை குடுக்குறாங்க. Iniya வோட பார்வை ஆகாஷ் பின்னாடியே போயிட்டு இருக்கு. உன் மாமனார் எப்படிடா இருக்காரு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்காருங்கிறாரு செழியன். அவர் பிசினஸ கவனிக்கிற அளவுக்கு இப்ப சரியாயிட்டாரான்னு ஈஸ்வரி கேட்க, செழியன் எந்த பதிலும் சொல்லாம ஜெனிய பாக்குறாரு. ஜெனி வயித்துல குழந்தை இருக்கிறப்போ நீ அந்த வீட்டுக்கு போனது, குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு 6 மாசம் ஆயிப்போச்சு, இன்னும் வராம நீங்க அங்கேயே இருந்தா எப்படிடா, எவ்வளவு நாளைக்குதான் மாமனார் வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க ஜெனியும் செழியனும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. கயிறு கட்டி இழுத்தாலும் உன் வீட்டுக்கு நீ போக மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன ஜாலியா அங்க போய் உட்கார்ந்துருக்க அப்படின்னு ஜெனி கிட்ட ஈஸ்வரி கேட்க, சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது பாட்டி, நானும் நம்ம வீட்டை ரொம்ப மிஸ் பண்றேன் தான் பாட்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, பேச்செல்லாம் நல்லா சக்கரை தடவுன மாதிரி தான் பேசுற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்க பேசிட்டு இருங்க பாட்டி, இதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு ஜெனி நைசா அந்த இடத்த விட்டு நழுவிடுறாங்க. ஒரு நிமிஷம் இருமா, ஜஸ்ட் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Gopi அம்மா கிட்ட வர்றாரு. ஓடிட்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, என்னம்மா பேரனோட ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு Gopi அம்மா கிட்ட கேட்க, நான் வேற என்னடா பேச போறேன், இவங்க வீட்டுக்கு வர்றத பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்படின்னு செழியனை Gopi பார்க்க, செழியன் ஏதோ ஜாட காட்டுறாரு. புரிஞ்சுக்கிற Gopi, அம்மா ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு, இப்பதான் அதெல்லாம் பேசணுமா, அப்புறம் பேசிக்கலாம்ல அப்படின்னு Gopi சொல்ல, யாருமே நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஈஸ்வரி கோரப்பட, கேப்பாங்கம்மா, அத பத்தி அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாமே பிளீஸ்ங்கிறாங்க. அப்புறம் நான் எப்போன்னு கோபிட்ட கேக்குறாங்க ஈஸ்வரி. வீட்டுக்கு போனதுமே டிஸ்கஸ் பண்ணுவோமா அப்படின்னு Gopi சொல்ல, பாட்டி இதோ பாருங்களேன், ஜெனியோட அப்பாவுக்கு உடம்பு சரியானதுமே கண்டிப்பா நான் வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு செழியன் கேட்க, இப்படியே தாண்டா சொல்லிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற ஈஸ்வரி அங்க மொபைல்ல பேசிட்டு இருக்க எழில பாக்குறாங்க. அடுத்து பாக்யாவை பாக்குறாங்க. பாக்யா மைக்க கையில எடுத்துட்டு வந்துட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் கவனிங்கன்னு கூப்பிடுறாங்க. சார் சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் கொஞ்சம் அப்புறம் பேசுறேன் அப்படிங்கிற எழிலும் போனை வச்சுட்டு வர்றாரு. பெரிய பேச்சாளர் மாதிரி நான் ரொம்பலாம் பேச போறது இல்ல, ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, எல்லாரும் என்ன சொல்ல போறாங்கன்னு பாக்குறாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு பெரிய பிசினஸ் உமன் ஆவன்னு யாராவது என்கிட்ட வந்து சொல்லி இருந்தா நானே சிரிச்சிருப்பேன். எனக்கு அதுக்கான ஆசையெல்லாம் இல்லாமல்லாம் இல்ல, ஆனா என்னால முடியாதுன்னு தீவிரமா நம்பினேன். அப்புறம் வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் என் நிலைமையவே மாத்திருச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஈஸ்வரி கொஞ்சம் சங்கடமா ஃபீல் பண்றாங்க. Gopi ரொம்பவே கில்ட்டியா தலையை குனியிறாரு. செழியனும் கொஞ்சம் அமைதியா பாத்துட்டு இருக்காரு. மீதி எல்லாம் என்னங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இதோ உங்க முன்னாடி என்னோட 2வது ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணியிருக்கேன். இதுக்கு முக்கிய காரணமே நீங்க எல்லாரும் தான். உங்களோட சப்போர்ட் இல்லாம நான் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல எல்லாரும் கிளாப் பண்றாங்க. எனக்கு பக்க பலமா நின்ன என்னோட அத்தை, என் பசங்க, என்னோட பொண்ணு, என் மருமகளுங்க, அப்புறம் செல்வி, என் கூட வேலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks அப்படின்னு பாக்யா சொல்ல, ஈஸ்வரி Gopi யை பாவமா பார்த்துட்டு இருக்காங்க. இவன் பேரை சொல்லவே இல்லையன்ற மாதிரி எல்லாரும் கிளாப் பண்றாங்க. இன்னும் பல உயரங்களை நான் தாண்டணும்னு ஆசைப்படுறேன். அது எல்லாமே நடக்கும்போது கூட நீங்க எல்லாருமே என் கூட நிப்பீங்கன்னு நான் நம்புறேன். மறுபடியும் எல்லாருக்கும் thanks. இன்னும் கொஞ்ச நாளையிலேயே நம்மளோட 3வது பிரான்ச்ச இன்னும் பெருசா இனாகிரேஷன் பண்ண போறோம். இதே மாதிரி நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு பாக்யா பேசிட்டு இருக்க, ஷியோர் அப்படின்னு கைத்தட்டி தலையாட்டுறாரு Gopi. எல்லாரும் அவரை தொடர்ந்து கை தட்டுறாங்க. உடனே செல்வி வாயில விரல வச்சு விசில் அடிக்க எல்லாரும் ஹே ஹேங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.